இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து எங்களை தனியாக ஒரு ரூமில் கூட்டிட்டு போயிட்டு, அண்ணா கயிறு கூட இல்லை, எல்லாத்தையும் ஒரு பொட்டு துணி கிடையாது உள்ள, எல்லாத்தையும் நிர்வாணப்படுத்தி உட்காந்து கை தூக்கிட்டு உக்காஞ்சு உட்காந்து ஏந்துக்க சொன்னாங்க. சரி, நாங்களும் அதுபடி ஏற்றுக்கணும். அப்படி பண்ணும்போது எனக்கே என் ஜென்மமே செத்து போயிடுச்சு. சின்ன ரூமு, சின்ன ரூம்ல வந்து யார் பாத்ரூம் போனாலும் எங்களுக்கு கிளியரா தெரியும், அவங்க குளிச்சாலும் எங்களுக்கு தெரியும். அந்த ரூம்ல அஞ்சு பேர். அதுவும் இல்லாத உள்ள வந்து வெளிநாட்டு ஆளுங்களும் இருக்கிறாங்க. வெளிநாட்டு ஆட்டுங்க வந்துகிட்டே நம்ம பே நம்மள வந்து தண்ணி பிடிச்சா கூட அந்த தண்ணியை பிடிக்கக்கூடாது, அது தொட்டா அடிக்க வருது.
கைதிகள்
ஆஹ் அந்த மோனிகான்றது வெளிநாட்டு கைதி. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அஞ்சு மணிக்கெல்லாம் கேட்டு மூடிடுவாங்கல்ல, போகும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒட்டு துணி கூட இல்லாத அப்படியே படுத்துட்டு இருப்பாங்க. ஸ்டெப்பை நாங்கள் தானே
ஏ யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்களா இந்த மாதிரி தப்புலாம் பண்றாங்க?
கேட்டா அடிப்பாங்க.
ஓ, கைதி வந்து போலீஸே அடிப்பாங்களா?
ஆமா அடிப்பாங்க. நாங்க இருக்கும்போது இந்த மோனிகான்றவ வந்து அவங்க இனத்தை சேர்ந்தவங்க தான். டிவி பிரச்சனைன்றதுனால ரிமோட்டை போடுங்கிறதுனால இந்த உதறி பிடிச்சி கட்சி கீழே போட்டா. பசங்களை வந்து வெளியே போகும்போது ரொம்ப அனாவசியமாக தான் பேசுறாங்க. கந்து வட்டி அம்மா போகுது பாருன்ட்டு ஏலாகுணமா பேசுறாங்க எங்க பொண்ணை பசங்க. ஒரு தகாத வார்த்தை பேசி என்னை வந்து நீ படுத்து கழிச்சுக்கோன்னு சொல்லிட்டு எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு. இது என் பேர் மீனாட்சி. நாங்கள் கேஎம் கார்டனில் இருக்கிறோம். பட்டாளம் எடு சொன்னாலே புரியும், கேஎம் கார்டன்லேருந்து. இந்த சர்லா வந்து கந்து வட்டி விடுறவங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, எங்களுக்கு தெ தெரிஞ்சவங்க வந்து காசு அனுப்புவாங்க, உன் அக்கௌண்ட்லேருந்து எனக்கு கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
சரி, நானும் அது ட்ரான்ஸ்ஃபர் தானே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், வித்யான்றவங்க வந்து எங் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து திங்கக்கிழமைனா காசு அனுப்புவாங்க. அந்த காசை நான் என்ன பண்ணுவேன், ஒரு செகண்ட்லேயே சர்லான்றவங்க வந்து நம்பர் கொடுத்தாங்க, நாட்டுத்துறைன்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்தாங்க. அவருடைய இன்னொரு அக்கௌண்ட் நம்பரை கொடுத்தாங்க. அந்த நம்பருக்கு அனுப்பிச்சிடுன்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன பண்ணுவேன், அவங்க அமுச்ச உடனே அமுச்சிடுவேன் நான் இது இந்த காசை அமுச்சிட்ட பிறகு வித்யான்றவங்க என்ன பண்ணுவேன், இந்த அக்கௌண்ட்டில் நான் காசு எனக்கு அனுப்பும் போது, நான் அவங்களுக்கு அனுப்பும் போது எனக்கு காசு ஐநூறுரூபா கொடுப்பாங்க. அந்த ஐநூறுரூபாக்கோசம் நான் ஆசைப்பட்டது செஞ்சது தப்பு தான். அந்த ஐநூறுரூபாய்க்கு நான் கஷ்ட சூழ்நிலைக்கோசம் நான் வந்து நான் அதை செஞ்சேன். நான் செஞ்சதுக்கு என்ன பண்ணேன், பன்னெண்டாம் தேதி அஞ்சாம் மாதம் வந்து ஸ்டேஷன்லேருந்து கால் வருது. கால் வரும்போது மீனாட்சின்னு கேட்டாங்க. ஆமாம் சொல்லுங்கள் சார்னு சொன்னேன். இது மாதிரி வந்து நீங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்கம்மான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ சரி நாங்களும் போனோம். சரி கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, இல்லை நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து தான் நீங்கள் பேசணுன்றதுனால நானே எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் போயிருந்தோம். போயிருக்கும் போது அவங்க என்ன பண்ணாங்க, உள்ளே கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு பதினொன்றரை மணி மேலே உள்ளே வந்து பேசிகிட்டு இருக்கும் போது வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வெயிட் பண்ணும்போது சரி வெயிட் பண்ணுறோம், சரி வெயிட் பண்ண சொல்கிறாங்களே என்ன ஏதுன்னு பார்த்து அதை பன்னெண்டு மணிக்கு மேலே போக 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 என்ன பண்ணாங்க, உள்ளே கூப்பிட்டாங்க. உள்ளே கூப்பிட்டுட்டு விசாரிச்சாங்க. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து பதினாறு லட்சம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, அது விஷயமா உங்ககிட்ட பேசுகிறேன் சார், பேசுங்க சார்னு சொல்லும் போது பேசிகிட்டு இருக்கும்போது என்னாச்சு, உங்களை ரிமாண்ட் அடிக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்.
யார் யார், நான், எங்கள் வீட்டுக்காரு, சர்லா, சசிகலா, நாலு பேரும்
எதுக்காக உங்க வீட்டுக்காரரும் இதே வேலை பார்த்தாரு?
இதுலேயும் இப்போ இருக்கிறாரு இந்த கம்ப்ளைண்ட்ல உள்ள அவர் ரெண்டு பேருமே நாலு பேருமே உள்ளே உட்கார வச்சுக்கும் போது ரிமாண்டுன்னு சொல்லும் போது கையெழுத்துலாம் வாங்கினாங்க. சரி நானும் கையெழுத்து எல்லாத்தையும் போட்டுட்டு கை நாட்டெலாம் வைக்க சொன்னாங்க, வச்சேன். அப்புறம் என்ன பண்ணாங்க, ரிமாண்டுன்னு சொல்லிட்டு வேனை வர வச்சு வேனில் ஏற்றுனாங்க. ஸ்டேஷன்லேருந்து ஜிஹெச் கூப்பிட்டு போனாங்க. ஜிஹெச்லேயும் செக்கப் எல்லாம் பண்ணாங்க, கொண்டாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு. அங்கேருந்து கோர்ட்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்க, கோர்ட்டுக்கு வந்தாங்க. கோர்ட்டில் வரும்போது என்ன பண்ணாங்க, சரளாவுடைய ஃபேமிலி எல்லாமே, அவங்க தங்கச்சி சத்யா, அவங்க ஃபேமிலி எல்லாமே ஜென்ஸ் முதல் கொண்டு எல்லாமே வந்தாங்க. கோர்ட்டு அதை கோர்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க. கோர்ட்டு வெளியே எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்தாங்க. கோர்ட்டு உள்ளே கூப்பிட்டு போகும்போதே எங்கள் அம்மாவை வந்து சத்யான்றவங்க அடித்து இந்த வலது கண்ணே அப்படி தெரியாத மாதிரி கலப்பிடு. இந்த கருப்பு வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுது, இப்போ குனிஞ்சா கூட அப்படி இந்த கருப்பு வந்து கீழே சுயலுது. அந்த மாதிரி அடித்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தர் விடாதே எல்லாரையும் அடித்து உள்ள கோர்ட்டில் இருந்து வெளியே வரைக்கும் அந்த கேட்டு வரைக்கும் வெளியே வந்து அடித்து அனுப்பிச்சிருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து நான், சசிகலா, எங்கள் வீட்டுக்காரு, சரளான்றவங்க நின்றுருந்தாங்க. அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்துருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, என்னை அசிங்க அசிங்கமாக கேட்டாங்க. என்ன வார்த்தை பேசணுமோ எல்லா வார்த்தையும் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க, என்னம்மா உன்னியம்மா மூத்தி விட்டேன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, என் காசெல்லாம் ஏமாற்றி துண்ணுட்டா, என் காசை ஏமாற்றி துண்ணுத்த இல்லாத என்னை இட்டுன்னு வந்து இங்கே நிப்பாட்டுக்குங்க. அவங்க அண்ணன் மையன் ஒருத்தர் இருக்கிறாரு, சாம்பார் பகத்தின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து என்னை அசிங்கமாக அவ்வளோ என்ன பச்சையாக பேசணுமோ அவ்வளோ பச்சையாக பேசிட்டு படுக்க கூப்பிட்டாரு. என்ன ஒரு தகாத வார்த்தை பேசி என்னை வந்து நீ படுத்து கழிச்சுக்கோன்னு சொல்லிட்டு எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு.
ம்.
அவங்க பேசும்போது உள்ள உள்ளே கூப்பிட்டாங்க ஜட்ஜம்மா. உள்ளே கூப்பிட்டதுக்கு என்ன இருந்தாங்க, பதினாறு நாள் நீங்கள் தண்டனை ஜெயிலில் அனுபவிச்சுட்டு வரணும்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அடிச்சுட்டு ஏற்றிட்டு போயிட்டாங்க. ஜெயிலில் போகும்போது கேட்டு திறந்தாங்க. கேட்டு திறந்து உள்ளே போகும்போது என்ன பண்ணாங்க, அந்த அம்மா ஒரு ஒரு லேடி வந்து இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து எங்களை தனியாக ஒரு ரூமில் கூட்டிகிட்டு போயிட்டு, அண்ணா கயிறு கூட இல்லை, எல்லாத்தையும் ஒரு பொட்டு துணி கிடையாது உள்ள, எல்லாத்தையும் நிர்வாணப்படுத்தி உக்காஞ்சி கை தூக்கிட்டு உக்காஞ்சி உக்காஞ்சி ஏந்துக்க சொன்னாங்க. சரி, நாங்களும் அதுபடி ஏற்றுக்கணும். அப்படி பண்ணும்போது எனக்கே என் ஜென்மமே செத்து போயிடுச்சு. என்னடா இது இவ்வளோ நம்ம கொடுமை இவ்வளோ அனுபவிச்சுன்னுக்கிறோமே இந்த இடத்துல வந்துட்டு நினச்சிட்டு அழுதுகிட்டே இருக்கும்போது என்ன பண்ணாங்க, அது உள்ளேருந்து இன்னொரு கேட் இருக்குது, அந்த கேட்லேருந்து இன்னொரு உள்ள ரூமுக்கு இட்டுட்டு போவாங்க செல்லை போடுறதுக்கு. அந்த செல்லில் வேலை இட்டுட்டு போனாங்க. இட்டுட்டு போகும்போது என்ன பண்ணாங்க, சரளாவும் சசிகலாவும் ஒரு ரூமில், அவங்க ரெண்டு பேரும் கூட்டாணி. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஒரு ரூமில் இருந்துட்டாங்க, நான் இன்னொரு ரூமில் இருந்தேன். இன்னொரு ரூமில் இருக்கும்போது நான் அழுதுகிட்டே இருந்தேன் நைட்டெல்லாம். அங்கே இருக்கிற திருநங்கை ஒரு அம்மா இருந்து, ஏம்மா அழுவுற, மணி பதினொன்று ஆயிடுச்சு நைட்டு, ஏம்மா அழுவுற, அழுவாத என்ன சொன்னேன், இந்த மாதிரி பிரச்சனைம்மா, இந்த மாதிரி எனக்கு தெரியாதுன்னா, சரி சரி விடு நீ அப்படி என்ன பண்ண. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய கையில் இருக்கிற ஸ்நாக்ஸ் எங்களுக்கு எனக்கு வேண்டாம்மா, நான் அப்படிலாம் சொல்லாது, சாப்பிடணும், இல்லை எனக்கு வேண்டாம். காலையில் வந்து என்ன பண்ணாங்க, சிறை, அதான் jail உள்ள அந்த சிறை ரூம் இருக்குல்ல, அதில் அஞ்சு மணிக்கு வந்து உள்ளே லாக் பண்ணிட்டு தான் டீ கொடுப்பாங்க. டீ கொடுக்க கூப்பிட்டாங்க போது என்கிட்ட வந்து டம்ளர் இல்லை. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, எங்கிட்ட உன்னை என்னை கேட்டாங்க, டம்ளர் டீ குடிப்பானா, எனக்கு டம்ளர் இல்லாமல் போது அந்த திருநங்கை அம்மா வந்து தட்டு கொடுத்தாங்க. தட்டில் தான் டீ குடிக்கணும்.
ம்.
அந்த தட்டு கொடுக்கும்போது சரி என்ன என்ன சொன்னேன், இல்லை இருக்கட்டும்மா வேண்டான்னு சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை பரவாயில்ல குடிமா, நீ குடிச்சு நீ உன் உடம்ப பார்த்தினா தான் உன் பசங்களை வந்து நீ பார்க்க முடியும் சொல்லிட்டு இது பண்ணும்போது சரி நான் டீயை வாங்கிக்கின்னு வெளியே வரேன்.
ம்.
அப்போ தான் கேட்டு திறக்கிறாங்க. வெளியே வந்து அந்த ஸ்டெப்பில் உட்கார்றேன். ஸ்டெப்பில் உட்காரும் போது என்னை பார்த்துட்டாங்க அவங்க வந்து வெளியே சரலான்றவங்க. அவ்வளோ பச்சை பச்சை அனாவசியமாக ரொம்ப என்ன பேசணுமோ அசிங்க அசிங்கமாக கிடையாது.
ம்.
இப்போ நல்லா தானே இருக்கிற, பத்து பேர்கிட்ட போயிட்டு என் பணத்தை குர்றி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்.
என்னென்ன பண்ணேன், அவங்க திருநங்கை இருக்கிறாங்களா, அவங்க திருநங்கை அம்மா வந்து அவங்கள கேட்டாங்க, யார் நீ தப்பு செஞ்சுதான் நீயும் உள்ளே வந்த, அவ தப்பு செஞ்சாலும் தப்பு செய்யலையோ என்ன கடவுளுக்கு தான் தெரியும். அப்பா எங்கள் எதுலேயே நீ இப்படி இந்த வார்த்தை பேசும்போது என்ன பண்ணாங்கன்னு என்ன அவங்கள உடனே என்ன சப்போர்ட்டா அவளுக்கு சொல்லிட்டு எகிர்னு போகும்போது அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, கோவம் வந்து அங்கே அந்த செல்லுக்குன்னு ஒருத்தர் வாடம வாடனம்மா இருக்காங்க, அவங்க கிட்ட போய் சொன்னாங்க, மாமா இவங்க வந்து வந்ததுலேருந்து அனாவசியமாக பேசுகிறாங்க அந்த பாப்பாவை.
ம். ம். ம்.
அந்த பாப்பா பேசும்போது என்ன பண்ணாங்க, நான் போய் கேட்டதுக்கு என்னையும் அனாவசியமாக பேசுகிறாங்கன்னும் போது அவங்க வந்து திட்டினாங்க, எல்லாமே தப்பு செஞ்சுட்டு தான் வந்திருக்கீங்க, இங்கே எதனா ஒன்று பொறுப்புன்னா நீ எதனா அந்த பொண்ணை பேசினா நான் கேட்டில் போய் சொல்லுவேன் சொன்ன சொன்னதுக்கு ஆ அண்ணா அவளுக்கு சப்போர்ட்டா நீங்களாம் அவங்க ஆளான்னு சொல்லிட்டு கேட்டு கம்முன்னு விட்டாங்க.
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து களி சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. தட்டு வந்தது, தட்டு வந்து எடுத்துக்கோங்க, தட்டு இல்லாதவங்க சொல்லும் போது நான் அவங்களும் என் பின்னாடி வராங்க, சசிகலா வராங்க. சசிகலா சொல்லுது, அக்கா வரா பாரு, இது இது இவங்க சொல்கிறது இந்த மாதிரி சொல்ல சொல்ல அவங்க டென்ஷன் சரலான்றது. தட்டு எடுத்து அடிச்சேன்னா உன் மூளை ரெண்டு சதறி வெளியே வந்துட்டு உன் மூக்கு உன் காது வந்து துண்டு துண்டாக வெட்டி, இங்கே இல்லைன்னா கூட நான் வெளியே போய் கூட நான் செய்வேன், துண்டு துண்டாக தனி தனியாக வெட்டி மூட்டை கட்டி போட்டு உன்னை வச்சு அழுறது கூட செய்யாத நான் செய்யணும், உன்னை அவ்வளோ நான் உன்னை வெட்டுறதை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்கே சொல்லும் போது என்ன பண்ணேன், நான் போய் வந்து சொல்லலாம்னு யோசித்தேன் அங்கே இருக்கிறவங்க கிட்ட.
ம். ம்.
சரி யோசிக்கும் போது என்ன பண்ணேன், சரி என்னத்துக்கு இங்கேயும் வந்து நம்ம இவ்வளோ வேதனை அனுபவிக்கிறோன்னு சொல்லிட்டு நான் அதை மீறியும் போய் என்ன பண்ணேன், எங்கள் கூட இருக்கிறவங்க சின்ன ரூமு, சின்ன ரூமில் வந்து யார் பாத்ரூம் போனாலும் எங்களுக்கு கிளியராக தெரியும், அவங்க குளிச்சாலும் எங்களுக்கு தெரியும். அந்த ரூமில் அஞ்சு பேர், ஒரே ரூமில் அஞ்சு பேர்.
ஓ! ஒரு ரூம்ல அஞ்சு பேரு.
அந்த அஞ்சு ரூமில் பேர் வந்து யார் குளிச்சாலும் நாங்கள் பார்க்கலாம். அங்கே இருக்கிறவங்க அஞ்சு பேர் என்ன பண்ணாங்க, ஓ திட்ட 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 பார்த்துட்டு மேடம் கிட்ட போய் சொல்லி நாங்கள் செல் மாறிக்கிறோம் சொல்லிட்டாங்க.
ஆ.
செல் மாறினோடனே அவங்க எங்களை மாற்றி விட்டுட்டாங்க. எல்லா பிரச்சனையுமே இருக்குது.
ம்.
அங்கே இருக்கிறவங்கள கூப்பிட்டு வந்து ரொம்ப இது பண்ணுறது, பெருக்க விட்டாங்க, வேலை செய்யணும். அவங்க உள்ள கூட அந்த என்ன சொல்கிறது, இன்னொரு ஆளுங்க எங்களுக்கு முன்னே இருக்கிறாங்க பாருங்க, அவங்க வந்து எங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது அவங்க மூலியமா வருது.
ஓ! இது
இவத்தான் இவளை கே இவத்தான் என் காசை வாங்கிட்டு இது பண்ணிட்டா, இவ்வளோ டார்ச்சர் கொடுனோன்னு அவங்க வந்து இது என்னதே இதை பண்ண என்ன பத்துனுக்கிற ஏந்திரு பெருக்கு கொல்லு சொல்லு அது எப்படி எல்லாமே பண்ணுறாங்க. பண்ணி சரி நானும் சரி அங்கே போய் நான் பொறுத்துட்டு தான் இருந்தேன்.
அங்க இருக்க மத்த கைதிகள் வந்து பிரச்சனை குடுப்பாங்க.
ஆ பிரச்சனை கொடுக்குறாங்க. இது இல்லாத உள்ள வந்து வெளிநாட்டு ஆளுங்களும் இருக்கிறாங்க. வெளிநாட்டு ஆட்டுங்க வந்துக்கிட்டே நம்ம பே நம்மளை வந்து தண்ணி பிடிச்சா கூட அந்த தண்ணியை பிடிக்கக்கூடாது. உள்ளே வந்து அந்த இது மாதிரி போட்டிருப்பாங்க, கேன் போட்டு அந்த இது மாதிரி கூல் தண்ணி, நார்மல் வாட்ரு, ஐஸ் வாட்ரு, சூட் வாட்டர்லாம் போட்டிருப்பாங்க.
ஆ.
வெளிநாட்டில் இருக்கவங்க இருக்கிறாங்க, அந்த தண்ணி போய் தொடக்கூடாது. அது தொட்டால் அடிக்க வருது.
கைதிகள் இருக்காங்க. அடிக்கிறாங்களா? ஆ.
ஆமாம், அந்த அடிக்க வருவாங்க. மோனிகான்னு ஒரு பாப்பா இருக்கிறா, ஆ நான் பார்த்துருக்குறேன்.
அதெல்லாம் பார்த்தீங்களா நீங்க?
நல்லா குண்டா இருப்பா, வட்ட சட்டமாக மோனிகான்ற ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
உள்ள அது அதே அவங்க இனத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ.
அப்போ அந்த தண்ணி தொட விட மாட்டாங்க. டிவி பார்க்கக்கூடாது. டிவி பார்த்தா வந்து ரிமோட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டு எங்களெல்லாம் அமுச்சு விட்ருவாங்க. அமுச்சு விட்டோடனே அவங்க வந்து அவங்க பார்ப்பாங்க.
ஆ.
அதை மிரட்டுறது கொள்றது. சாப்பாடு வாங்கும் போது போது கூட அவங்க வந்து எங்களை லைனில் வச்சு தான் கொடுப்பாங்க சாப்பாடு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு ஃபஸ்ட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜெயிலர் அம்மாவை அடிக்க பேசுவாங்க.
ஓ! அவங்களே அடிக்கிறது.
அப்போ அவங்க பயந்து என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க, நீ வா இருமா அவங்க வாங்கிட்டு போயிட்ட பிறகு நம்ம வாங்கிக்கலாம்னா. அப்புறம் அவங்க மேல் அதிகாரிங்க வந்த பிறகு அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்கம்மா கொள்றாங்கம்மான்னு சொல்லி பிரச்சனை பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு, இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வந்து சரளான்றவங்க தெரிஞ்சவங்க வந்து என்னை கேட்க ஆரம்பித்தாங்க, மிரட்ட ஆரம்பிச்சோன்னா நான் அவங்ககிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
ஃபுட்டு வந்து ஒரே ஃபுட்டு, அவங்களுக்கு வேறு ஃபுட்டு எங்களுக்கு வேறு ஃபுட்டு.
ஆ.
அந்த ஃபுட்டு அவங்க சாப்பிடாத எங்கள் ஃபுட்டு வந்து சாப்பிடுவாங்க.
ஆ, ஆ.
எங்கள் ஃபுட்டில் வந்து கொடுக்கும் போது வந்து நான் நாங்கள் வாங்கிட்டு தான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் இருக்குது உள்ள.
அந்த மாரிலாம் இருக்கு.
ம் இருக்குது. போதைப் பொருள் வந்து எப்படி சொல்கிறதுல, நாங்கள் வந்து இருக்கோம், நான் இருக்கும் போது வந்து அது உள்ள jail உள்ள இருக்கிறவங்க ஒரு பெரிய அம்மா அதிகாரிங்க, அவங்க வந்து வந்து எங்கள் செல்லில் மற்ற செல்லில் வந்து கதவு தட்டிகிட்டே இருந்தாங்க.
ஆ.
அப்போ தட்டுற போது அவங்க என்ன பண்ணாங்க, கதவு திறக்கல.
ம்.
அஞ்சு மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணிருவாங்கல்ல, கதவு திறக்கல.
ம்.
அப்போ வந்து அவங்க தட்டும் போது இவங்க என்ன இவங்க திறக்கலைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அது உள்ள ஃபுல்லாக அஞ்சாம் நம்பர் வார்டு அந்த ரூம் சொல்லுவாங்க, அதை செக் பண்ணும் போது ஒரு பை ஃபுல்லாக பொடி இருந்தது.
ஆ.
அதை எடுத்துகிட்டு போனாங்க.
பொடி, மூக்கு பொடி அந்த
பொடி, மூக்கு பொடி டப்பாவாக இருந்தது அந்த பா கவரில், அது அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. அந்த வந்து இதெல்லாம் இருக்குது, செக் பண்ணுறாங்க.
இதெல்லாம் செக் பண்ணுவாங்க வந்து வந்து.
அந்த மா அது மேல் அதிகாரிங்க அம்மா இருக்காங்க ஒருத்தவங்க, அவங்க வந்து எங்கள் கோரிக்கை கேட்குறாங்க, உங்களை வந்து யாருன்னா ச திட்டுறாங்களா கொல்றாங்களா அனாவசியமாக பேசுகிறாங்களா.
ஆ.
அதேமாரி என்ன பண்ணுறது தெரியுமா, இப்போ நாங்கள் வந்து புதுசாக போகிறோன்னா இந்த புதுசாக போகிறவங்க வந்து பெருக்கணும், பாத்ரூம் கழுவணும். அப்புறம் வந்து பழைய எல்லாம் செய்ய மாட்டாங்க. ஒரு செல்லை வந்து பத்தொம்போது பேர் மாறி விட்டாங்க தெரியுமா, அந்த செல்லில் வந்து பத்தொம்போது பேர் இருந்தோம். பத்தொம்போது பேர் இருக்கும் போது வந்து போகிறவங்க வந்து தான் அந்த இப்போ இருக்கிற இடத்த கழுவணும், பாத்ரூம் கழுவணும், தண்ணி பிடிக்கணும். இருபது பத்தொம்போது பேருக்கும் நாங்கள் தண்ணி பிடிக்கணும், தண்ணி பிடிக்கணும். போகிறவங்க புதுசாக போகிறவங்க தண்ணி பிடிக்கணும், கொள்ளணும், பெருக்கணும், எல்லாம் செய்யணும். அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒருத்தவங்க அந்த ரொம்ப நாளாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்.
ஓ!
அது வாங்கிட்டு வந்து கொடுக்கலன்னா அனாவசியமாக பேசுது.
ஓ! அவங்களுக்கும் நம்ம வேல செய்யணும். முன்னாள் கைதிகளுக்கு.
ஆமாம், செய்யணும் உள்ள.
ஆ.
அவங்க ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் செய்யணும். அதை வந்து நம்ம வந்து வாங்கி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், யாருன்னா வந்து இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க தெரிஞ்சவங்க உள்ளே இருக்கிறாங்க பாருங்க, அவங்கள விட்டு அனாவசியமாக பேசுறது, இதெல்லாம் உள்ளே நடந்திருக்கு. அதேமாரி என்ன பண்ணாங்க, சரி நாங்கள் சொல்லும் போது அந்த அம்மா மேடம் வந்து எங்கள் கோரிக்கை கேட்டு உங்களுக்கு எதனா யாருன்னா திட்டினாங்களா கொட்டினாங்களா உங்களுக்கு எதனா பார்த்தாங்களான்னு அப்போ அவங்க கேட்கும்போது நாங்கள் வந்து அவங்ககிட்ட ஒன்று ஒன்று சொல்லியிருக்கிறோம், அம்மா இந்த மாதிரி இது மாதிரி செய்கிறாங்கம்மா சொல்கிறாங்க. அவங்க ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்பு எடுத்துருக்குறாங்க.
இந்த
ஆ அந்த மோனிகான்றது வெளிநாட்டு கைதி. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அஞ்சு மணிக்கெல்லாம் கேட்டு மூடிடுவாங்கல்ல, அவங்கள போய் நம்ம அந்த செல்லை தாண்டி தான் நாங்கள் போகணும்.
ஆ.
இப்போ வந்து ஃபஸ்ட் ரூமில் அவங்க இருப்பாங்க, செகண்ட் ரூமில் நாங்கள், அதுக்கடுத்து போய் எங்களை மாதிரி வராங்கல்ல அவங்களாம் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இவங்க இது தாண்டி தான் நாங்கள் போனோம்.
ஆ.
போகும்போது என்ன பண்ணாங்க, ஒரு ஒட்டு துணி கூட இல்லாத அப்படியே படுத்துட்டு இருப்பாங்க தரையில்.
இந்த கைதிங்கலாம் வந்து அப்படியே இருப்பாங்களா?
ஆமாம், அவங்க அப்படி தான். அந்த இன்னும் மோனிகான்றவங்க இனத்தை சேர்ந்தவங்க எல்லாமே அப்படி தான் இருப்பாங்க உள்ள.
ம்.
நாங்களும் பார்த்து பார்த்துட்டு கீழே குஞ்சிட்டு அந்த கீழே குஞ்சிட்டு தான் அந்த ஸ்டெப்பை நாங்கள் தாண்டோம்.
ஏன் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்களா? இந்த மாரி தப்புலாம் பண்றாங்க.
கேட்டால் அடிப்பாங்க.
ஓ! கைதி வந்து போலீஸே அடிப்பாங்களா?
ஆமாம் அடிப்பாங்க. நாங்கள் இருக்கும்போது இந்த மோனிகான்றவ வந்து அவங்க இனத்தை சேர்ந்தவங்க தான். டிவி பிரச்சனைன்றதுனால ரிமோட்டை போடுங்கிறதுனால இந்த உதறை பிடிச்சி கடிச்சு கீழே போட்டா. அவங்க இனத்தை சேர்ந்தவங்களே உதற கடிச்சு கீழே போட்டாங்க. அதெல்லாம் நடந்துருக்குது.
இவ்ளோ கொடூரமா இருப்பாங்களாம்மா?
உள்ள எவ்வளோ கொடூரமாக இருக்குது. வெளியே மேலு வெளியவே இருந்துடலாம் நம்ம.
ஆ.
அது அது அதனால் எனக்கு எவ்வளோ மைண்டு மொத்தம் போயிருக்கு. இந்த பாத்ரூம்லாம் கழுவும் போது உள்ளே நம்ம எதனா பண்ணி செத்துக்கலாம், கொஞ்ச நாள் தான் இரு நம்ம வருவாங்க சொல்லிட்டு எவ்வளோ தண்டனை நாங்கள் அனுபவிச்சிருக்கிறேன் நான்.
ம்.
எவ்வளோ நம்ம பிரச்சனைங்க அவங்க பண்ணும் போதெல்லாம். இங்கேயும் நாங்கள் இங்கே செய்யாத குற்றத்துக்கும் நான் உள்ளே வந்துட்டு நான் உள்ளே ஜெயிலில் வந்து இவ்வளோ தண்டனை அனுபவிச்சுக்கினேன். எவ்வளோ நான் கொடுமை அனுபவிச்சது இல்லாத வெளியே வந்தும் எனக்கு நிம்மதி கிடையாது.
ம், ம்.
அவங்க முன்ன வந்துட்டாங்க. நான் வந்து பதினாறு நாள் கழிச்சு பதினேழாவது நாள் எனக்கு வந்து பெயில் கிடைக்குது.
அதே மாரி இந்த ஜெயில்ல பியூட்டி பார்லர்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆ இருக்குது, ஆ இருக்குது.
பியூட்டி பார்லர்லாம் இருக்கு.
ஐப்ரோ பண்ணுறது இருக்குது, இந்த மேக்கப் போடுறதுல இருக்குது.
அதுக்கெல்லாம் காசு இருக்கிறவங்க தான்.
அது வந்து ஒரு ஃபோன் கூட இருக்குது. ஃபோன் பேசணுன்னா ஒரு ஆள் ஆயிரத்தி ஐநூறுரூபா கட்டணும்.
ஆ.
நம்மக்கிட்ட எங்கே வசதி இருக்குது உள்ளே பேசுறது?
ஒரு ஃபோனு. ஆ.
பேசணும்னா எல்லாம் பேசணும்னு சொல்லிட்டு நானும் போய் கேட்டேன். பாப்பா கிட்ட பேசணுமோன்னு சொன்னதுக்கு நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து நீங்கள் வந்து நாங்கள் கொடுக்குற கணக்கில் வந்து அதே இந்தியன் பேங்க் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த அக்கௌண்ட்டில் போட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஃபோன் பேசுறதுக்கு பேசணும்.
ஓ! பெண்கள் சிறையில இவ்ளோ வசதி இருக்கு.
இருக்குது, வசதி இருக்குது, பியூட்டி பார்லர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸ்கூல் இருக்குது, பசங்களும் இருக்க, குழந்தை வச்சுட்டு இருக்கவங்களும் இருக்கிறாங்க, ஸ்கூலும் உள்ள இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்.
சரி, ஹாஸ்பிட்டலும் இருக்குது, டாக்டர் வந்து பார்ப்பாங்க, செக்கப் பண்ணுவாங்க, எல்லாம் கொள்வாங்க. டேப்லெட் பயங்கர டார்ச்சர் இருக்குது.
ஆனாலும் டார்ச்சர் இருக்கு. பயங்கர டார்ச்சர்.
காலையில் ஏந்தோடனே அஞ்சு மணிக்கு டீ குடிச்சோடனே வந்து பெருக்கணும், ஒரு இடம் காட்டுவாங்க, அந்த பட்டத்தை சுத்தமாக பெருக்கணும்.
ம்.
பெருக்கிட்ட பிறகு தான் நாங்கள் வந்து டிஃபன் சாப்பிட்ணும். அது டிஃபன் சாப்பிட்ட பிறகு என்ன பண்ணுவாங்க, திருப்பி வந்து ஒரு இடம் பெருக்க சொல்லுவாங்க. திருப்பி இருக்கும்போது சாப்பாடு வரும். சாப்பாடு வந்து எப்படி லைனில் போனாலும் வந்து அடிச்சுப்பாங்க சாப்பாடுக்கு.
ஆ.
அதெல்லாம் ரொம்ப டார்ச்சர், ரொம்ப எப்படி சொல்கிறது, மன கஷ்டத்தோட உள்ளே இருந்து நான் வெளியே வந்தோம் எனக்கு நிம்மதி கிடையாது. வெளியே வந்து கூட எனக்கு நிம்மதி இல்லாத தான் பண்ணுறாங்க அவங்க.
ஃபுட்டுக்காக மட்டும் தான் மிரட்டுவாங்களா? இல்ல செக்ஸ் டார்ச்சர் அந்த மாரி எதனா பண்றாங்களா உள்ள?
அது வந்து நம்ம கிட்ட எல்லாம் பண்ணலை, ஆனால் உள்ளே இருக்கான்னு என்னன்னு தெரியல.
ஆ.
நம்ம அங்கே நாங்கள் அங்கே வரும்போது நான் என்ன பண்ணுறோம், நான் ஒதுங்கிடுவேன். நம்ம என்னத்துக்கு போகணும் பிரச்சனை போது நாங்கள் தர அவங்க இருக்கும் போது தண்ணி பிடிக்க மாட்டோம்.
ம், ம்.
அவங்க இல்லாத போது தான் வந்து நாங்கள் தண்ணி பிடிப்போம்.
உள்ளேயும் பயந்து பயந்து தான் இருப்பீங்க.
பயம் பயம் இருக்குது எனக்கு. ஏன்னா நம்ம அந்த இது நான் பார்த்துட்டேனே, அதனால எனக்கு கொஞ்சம் பயம் இருக்குது.
ம்.
அதனால நாங்கள் போக மாட்டேன். ஏன்னா நம்ம ஒதுங்க. ஆனால் இருக்குது உள்ள செக்ஸ் டார்ச்சரும் இருக்குது. அது சில பேர் தொல்லை பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
பெண்கள் சிறையில இப்படி பண்ணுவாங்களா?
ஆ இருக்குண்ணா, பெண்கள் சிறையில் இருக்குது, இல்லாத இல்லை, இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ. ஆ.
அதனால அப்போ நாங்கள் என்ன பண்ணும்போது வெளியே வரும்போது நான் வந்து என்ன பண்ணேன், வெளியே வந்துட்டோம்.
ம்.
என்னை வந்து கையெழுத்து போட சொன்ன க கையெழுத்து போட வரும்போதெல்லாம் ஒருத்தவங்க டெய்லி கூட்டின்னு வருது சரலான்றவங்க. இவங்க இவங்க தான் இந்த போய் இவங்க ரெண்டு பேர் தான் எங்கே பார்த்தாலும் வெட்டுங்க கொல்லுங்கன்னு சொல்லும்போது இப்போ வந்து இந்த நான் செய்யாத தப்புக்கு தண்டனையும் அனுபவிச்சுட்டு இந்த பதினாறு லட்சம் என் மேலே போட்டிருக்கிறாங்க. இந்த பதினாறு லட்சத்தையும் என்ன கொடுன்னா நான் எப்படி கொடுக்க முடியும்?
ஓ! நீங்க வேல தான் செஞ்சீங்க. உங்கள குடுக்க சொல்றாங்க.
வேலை தான் செஞ்சேன். நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது அதை கையில் வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ.
ரெண்டு அக்கௌண்ட்டுக்குமே என்கிட்ட இருக்குது. நாட்டுத்துறைன்றவருக்கும் இந்த இங்கிலீஷில் இருக்கு, எனக்கு பேர் படிக்க தெரியாது, அவர் கொடுத்த அக்கௌண்ட்டு இருக்குது.
ஒரு ஒரு அக்கவுண்ட்டுக்கு எவ்வளோ காசு அனுப்பிச்சீங்க?
இது பத்து லட்சம் கிட்ட மேலே அமுச்சு வச்சிருக்கிறேன் நான்.
ஓ! பத்து லட்சம் கிட்ட அனுப்பியிருக்கீங்க.
நாட்டுத்துறைக்கு நான் அமுச்சிருக்கிறேன். அவர் இன்னொரு கொடுத்த அக்கௌண்ட்டுக்கும் நான் அமுச்சு வச்சிருக்கிறேன்.
ம்.
இப்போ பதினாறு லட்சம் எந்த எந்த என் மேலே கந்து வட்டின்னு போட்டிருக்கிறாங்களே, எனக்குன்னா சொந்த வீடு இருக்கா?
ம்.
இல்லை.
சரிம்மா. இப்ப நீங்க jail போய் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்க பசங்கலாம் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? அவங்ககிட்ட என்ன சொன்னீங்க?
ஃபேஸ் பண்ணுறேன்னா எங்கள் பசங்களை வந்து வெளியே போகும்போது ரொம்ப அனாவசியமாக தான் பேசுகிறாங்க. கந்து வட்டி அம்மா போகுது பாருன்ட்டு ஏடாகுணமாக பேசுகிறாங்க எங்கள் பொண்ணை பசங்களை.
என் பொண்ணு வந்து அழுவா என்கிட்ட, அம்மா இது மாதிரி என்னை வந்து சொல்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், உட்காந்து பேசினேன், அம்மா அம்மா வந்து நான் தப்பு செய்யலை, தப்பு செஞ்சால் கடவுளுக்கு தெரியும் நான் தப்பு செய்கிறேன்னா இல்லையான்ட்டு, நீ அதுக்கோசம் அவங்க சொன்ன கொஞ்சம் மன பொறுத்துக்கோ. இது மாதிரி நான் வந்து இந்த தப்பு செய்யாத முன்னே செய்யாத முன்னே நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். ஆனால் பேசுகிறவங்க வந்து அனாவசியமாக வந்து பேசுகிறாங்க. இனிமேலும் யாரையும் எந்த தப்பை வந்து உணர்ந்து அவங்க செஞ்சுருக்கிறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் அவங்கள எடகுடமாக பேசுங்க. அதுக்கு தவறாக யாரையும் அவங்க மேலே பேசாதீங்க. எங்களெல்லாம் பேசியிருக்கிறாங்க, அதனால தான் நான் இந்த வார்த்தை நான் சொல்கிறேன். பெண்களை யாருமே இது மாதிரி இப்போ தப்பு செஞ்சுருக்கிறாங்களா இல்லையான்னு விசாரிச்சுட்டு பேசுங்க. எங்களுக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க, அதனால தான் நான் இந்த வார்த்தை நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
யாரும் தயவு செய்து போய் இந்த தப்புல எதுவும் செஞ்சுட்டு மாட்டிக்காதீங்க. என்ன என்ன ஒரு உதாரணமாக எடுத்துக்கோங்க. ஜெயிலுன்றது வந்து இது நரக வேதனை, அதில் போய் தெரியாத போய் மாட்டிக்காதீங்க. எதுக்குன்னு சொல்கிறேன் நான்.